ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம ஈஸியான ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி நம்மளோட பாத்ரூமை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து செலவெல்லாம் ரொம்ப ஆகாதுங்க. வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களை மட்டும் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறோம். இந்த மாதிரி உங்களோட பாத்ரூமை க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா மாதத்தில் ஒரு தடவை நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னாலே போதும். எப்போவுமே உங்களோட பாத்ரூம் தரை வந்து பளிச்சுன்னு இருக்கும். இப்போ வாங்க அது எப்படி அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இப்போ இது வந்து ரெடி பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு சோப்பு எடுத்திருக்கேன். விம் சோப்பு தான் எடுத்திருக்கேன். பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, உங்ககிட்ட விம் சோப்பு இருந்ததுன்னா, இல்லைனா எந்த பிராண்டு சோப்பாக இருந்தாலும் ஓகே தான். இந்த மாதிரி சோப்பு வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி வந்து துருவி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு வந்து துருவிக்கோங்க. பாத்ரூமோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சோப்போட அளவை வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். என்னோடது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சின்ன பாத்ரூம் தான். ஸோ அதனால கொஞ்சமாக வந்து துருவி எடுத்திருக்கேன். இப்போ அவ்வளோதான் பாருங்கள். இது துருவி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூட வந்து முக்கியமான ஒரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கிறது பார்த்திங்கன்னா கோலப்பொடி தான் எடுத்திருக்கேன். கோலப்பொடி வந்து சேர்த்து நம்மளோட பாத்ரூம் டைல்ஸை வந்து க்ளீன் பண்ணும்போது அழுக்கு கரை எல்லாமே வந்து ஈஸியாக உங்களுக்கு விட்டு வந்துடும். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்து இந்த சோப்பு பவுடரோட நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம பாத்ரூமில் எங்கெல்லாம் அழுக்கு இருக்கோ எல்லா இடத்துலையுமே வந்து நல்லா தூவி விட்டுருங்க. இதை வந்து அங்கங்கே நீங்கள் வந்து தூவி விட்டுட்டீங்க அப்படின்னாலே போதும். லைட்டாக அங்கங்கே தண்ணி தெளித்து விட்டுட்டு இந்த பவுடரை வந்து நீங்கள் தூவி விட்டுருங்க. அந்த மாதிரி செய்யும்போது அழுக்கெல்லாம் ஈஸியாக உங்களுக்கு வந்து விட்டு வந்துடும். நீங்கள் தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இப்போ இந்த பாத்ரூம் வந்து எந்த அளவுக்கு அழுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி நான் வந்து ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் வந்து ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஆல்ரெடி வந்து க்ளீனாக இருக்கிற பாத்ரூமையே க்ளீன் பண்ணி காமிச்சிருக்கீங்க, அழுக்காக இருக்கிற மாதிரி பாத்ரூமை வந்து க்ளீன் பண்ணி காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த பாத்ரூம் வந்து நல்லா அழுக்காகிற மாதிரி விட்டுட்டு இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன்.
இந்த பவுடரை வந்து தூவி விடுறதுக்கு முன்னாடி தரையை வந்து கொஞ்சமாக ஈரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா எங்கெல்லாம் அழுக்கு இருக்கோ அந்த இடம் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பொடியை வந்து தூவி விட்டுடலாம்.
இந்த பவுடரை கொஞ்சம் நேரம் தூவி விட்டதுக்கப்புறமா அப்படியே ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அது நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு தென்னந்தொடப்பம் யூஸ் பண்ணி தேய்ச்சோம் அப்படின்னாலே ஓரளவுக்கு அது ஃப்ளோரில் பிடிச்சிட்ருக்க அழுக்கு எல்லாமே நமக்கு வந்து க்ளீன் ஆகிடும். இன்னும் நீங்கள் அது வந்து தேய்க்கிறதுக்கு ஸ்க்ரப்பரு அந்த மாதிரி கூட ஏதாவது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தென்னந்தொடப்பத்தில் ஃபஸ்ட்டு வந்து தேய்ச்சி விட்டேன். ஸோ இந்த மாதிரி தேய்க்கும் போதே ஓரளவுக்கு பிடிச்சிட்டு இருந்த அழுக்கு எல்லாமே வந்து போக ஆரம்பிச்சிருச்சு.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து வந்து நீங்கள் அந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா நல்லா நுரைச்சி வரும் உங்களுக்கு. வேறு எதுவுமே நம்ம வந்து இதில் சேர்க்கல, வெறும் அந்த விம் சோப்பு கொஞ்சம் கோலப்பொடி தான் சேர்த்தோம். கோலப்பொடி வந்து சேர்க்கறதுனால உங்களுக்கு அழுக்கு வந்து நல்லா விட்டு வந்துடும். ஏன்னா அது கொஞ்சம் சொர சொரன்னு இருக்கிறதுனால நம்ம ஃப்ளோரில் போட்டு தேய்க்கும் போது அழுக்கு நல்லாவே விட்டுரும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி நல்லா அந்த மாதிரி வந்து தேய்ச்சி விட்டுட்டேன். இப்படி தேய்க்கும் போதே பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு அழுக்கு வந்து ஃபுல்லாகவே போயிடுச்சு. அப்படி தேய்க்கும் போதே அந்த பாத்ரூமோட செவர் இருக்கு இல்லையா, அதையும் வந்து சேர்த்து நம்ம வந்து தேய்ச்சி க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நம்ம குளிக்கும்போது அங்கங்கே படுற சோப்பெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி அது ஃப்ளோ அந்த செவர் வந்து காஞ்சதுக்கப்புறம் ஒயிட் ஒயிட்டாக அங்கங்கே வந்து பிடிச்சிட்ருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கும்ல. அது எல்லாமே நீங்கள் இந்த மாதிரி வந்து தேய்ச்சி விடும்போது அதுவுமே வந்து ஃபுல்லாகவே க்ளீன் ஆகிடும். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஏன்னா கோலப்பொடி வந்து நம்ம சேர்த்துருக்கிறதுனால ஈஸியாக வந்து அதில் பிடிச்சிருக்க அழுக்கு எல்லாமே நமக்கு வந்து போயிடும். இந்த மாதிரி மாதத்தில் ஒரு தடவை மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னாலே உங்களோட பாத்ரூம் வந்து எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய க்ளீனிங் டிப்ஸ் வீடியோஸ் வந்து நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கோம். சேனல் பிளேலிஸ்ட்லையும் கொடுத்துருக்கேன். டைம் இருந்தது அப்படின்னா மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன், அழுக்கு வந்து நல்லாவே விட்டு வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து டைம் கிடைக்கும்போது உங்களோட பாத்ரூமை வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள், நல்லா உங்களுக்கு வந்து அழுக்கு வந்து ரிமூவ் ஆகும். அதே மாதிரி ஒரு சிலரோட பாத்ரூம்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளோர் ஒரு மாதிரி வழுக்கிட்டு போகும். கால் வைக்கும் போதே பார்த்திங்க அப்படின்னா அந்த அழுக்கு அதிகமாக பிடிச்சிருக்கிற டைமில் கால் வைக்கும் போதே டக்குன்னு சறுக்கி விட்டுரும் நமக்கு. அந்த மாதிரி வந்து பிரச்சனையும் வந்து நீங்கள் கோலப்பொடி யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணும்போது அதுவுமே உங்களுக்கு வந்து சரியாக போயிடும். கோலப்பொடி எப்போவுமே வந்து யூஸ் பண்ணி நீங்கள் ஃப்ளோர் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா அந்த பாசி எல்லாமே வந்து உங்களுக்கு சுத்தமாகவே போயிடும். ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் வந்து கொஞ்சம் சொர சொரன்னு இருக்கிறதுனால கால் வச்சு நடக்கிறதுக்கும் நமக்கு நல்ல வசதியாக இருக்கும். இப்போ நம்ம பாத்ரூம் வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ பாத்ரூம் மட்டும் க்ளீன் பண்ணால் போதாது இல்லை, பாத்ரூமுக்குள்ளே நம்ம வந்து யூஸ் பண்ணுற பொருட்களையும் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா தான் பாத்ரூம் வந்து பார்க்கறதுக்கு நல்லா பளிச்சுன்னு க்ளீனாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி மக்கு, அப்புறம் நம்ம வந்து யூஸ் பண்ணுற பக்கெட்டு, அப்புறம் உட்காந்து குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த மனை, இது எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னா தான் பாத்ரூமே எப்போவுமே பளிச்சுன்னு இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கரை பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பக்கத்தில் நான் காட்டும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய ஒயிட் ஒயிட்டாக நிறைய கரை வந்து பிடிச்சிருக்கு. இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி வெறும் ஹார்பிக் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன், வேறு எதுவுமே நான் வந்து யூஸ் பண்ணல. இப்போ அந்த மணல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு வந்து அந்த ஒயிட்டாக இருக்கிறதுனால அழுக்கு வந்து நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். சோப்பு கரை தான் நிறைய அதில் பட்டிருக்கு. அதே மாதிரி தண்ணி அதிகமாக படுறதுனால அந்த உப்பு தண்ணி கரையும் அடியே லைட் லைட்டாக அங்கங்கே படிஞ்சிருக்கு. இப்போ இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஹார்பிக் மட்டும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஹார்பிக் யூஸ் பண்ணுறதுனால கைக்கு வந்து க்ளவுஸ் போட்டிருக்கேன். சின்னதாக இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த லைட்டாக அந்த ஹார்பிக்கை வச்சு எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி தேய்க்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த பிடிச்சிட்ருக்க உப்பு தண்ணி கரை எல்லாமே உங்களுக்கு வந்து க்ளீன் ஆகிடும்.
வாரத்தில் ஒரு தடவை அப்படி இல்லைன்னா மாதத்தில் ஒரு தடவையாவது நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு தடவை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ஹார்பிக் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா அந்த பொருள் வந்து எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு புதுசாகவே இருக்கும். அதனால சீக்கிரத்தில் உங்களுக்கு வந்து அழுக்கு படியாது. மாதத்தில் ஒரு தடவை க்ளீன் பண்ணிங்க அப்படின்னாலே போதும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்க்ரப்பர் வந்து லைட்டாக நான் அந்த ஹார்பிக்கில் தொட்டுட்டு தேய்க்கும் போது அந்த இடமே பார்த்தீங்கன்னா எப்படி பளிச்சுன்னு ஆகுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சோம் அப்படின்னா நம்மளோட பொருட்கள் வந்து எப்போவுமே புதுசு போலயே இருக்கும். நமக்கும் நல்ல லைஃப் கொடுக்கும். அதே மாதிரி இந்த மக்குக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து கரை பிடிச்சிருந்தது. அதுவும் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக ஹார்பிக் ஊற்றிட்டு இந்த மாதிரி வந்து தேய்ச்சி க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். டைம் இருந்ததுன்னா மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே வந்து வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. மறக்காமல் சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அவ்வளோதாங்க, ஃபுல்லாக நம்ம வந்து ஃபைனலாக பாத்ரூமும் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒரு சில பொருட்களையும் வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ பாத்ரூமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா க்ளீன் ஆகிருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு நல்ல பதிவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.